வணக்கம் நான் ஒப்புக்கொண்டபடி செய் வயது முதிர்ந்த மோதாட்டி ஒருத்து உணவு எடுத்து நடத்தி வந்தாள் காலையில் அவள் விடுதியில் கிடைக்கும் அப்பம் மிக மிக சுவையானதாக இருக்கும் அந்த விடுதிக்கு வரும் அனைவரும் அதனை விரும்பி கேட்டு வாங்கி உண்பர் அப்பத்துக்கு சர்க்கரையும் பாலும் துணை பொருட்களாக அளிப்பான் ஒரு சமயம் சர்க்கரை விலை சற்று கூடியது அப்பத்திற்கு பெறுகிற விலைக்கு சர்க்கரை கொடுப்பது அம்மாதாட்டிக்கு சற்று சிரமமாக இருந்தது அதிக விலை கொடுத்து சர்க்கரை வாங்கினாலும் அப்பத்தின் விலையை கூட்ட அவள் விரும்பவில்லை எனவே அப்பத்திற்கு சர்க்கரை இல்லை என கூற விரும்பினான் கடைக்கு வழக்கமாக வந்து சாப்பிடும் ஒருவரை அழைத்து அப்பத்துக்கு சர்க்கரை இல்லை என அறிவிப்பு அட்டை ஒன்றை எழுதி வரச் சொன்னான் அவர் அதன் அடிப்படையில் இன்று முதல் அப்பத்துக்கு சர்க்கரை இல்லை என ஓர் அறிவிப்பு அட்டை எழுதி வந்தார் அம் அதனை கடையில் தொங்க விட்டாள் காலையில் சாப்பிட வந்த ஒருவர் ஓர் அப்பம் வாங்கி சாப்பிட்டா சர்க்கரை இல்லாமலே சாப்பிட்டா இரண்டாவதாக ஓர் அப்பம் கேட்டா அவள் இரண்டாவது அப்பம் கொடுத்தாள் அவர் அம்மா அப்பத்துக்கு சர்க்கரை கொடு என கேட்டா அம்மோதாட்டி அறிவிப்பு பலகையை பார்த்தீர்களா என்று கேட்டா அப்பம் வாங்கியவர் பார்த்தேன் படித்தேன் அதன் பிறகுதான் சர்க்கரை கேட்டேன் என்று கூறினார் அதை படித்து விட்டுமா கேட்கிறீர் என்றால் மோ அம்மோதாட்டி ஆமாம் அறிவிப்பு அட்டையில் என்ன எழுதியிருக்கிறது இன்று முதல் அப்பத்துக்கு சர்க்கரை இல்லை என்று என்றுதானே எழுதியிருக்கிறது இரண்டாவது அப்பத்துக்கு தானே நான் சர்க்கரை கேட்கிறேன் என்றா ஐயா அப்படியா பொருள் கொள்கிறீர்கள் சரி உங்களுக்கு இன்று சர்க்கரை கொடுத்து விடுகிறேன் நாளை அறிவிப்பு எழுதி எழுதியிருப்பதை மாற்றி விடுகிறேன் என்று கூறினார் அறிவிப்பு அட்டை எழுதியவரை அழைத்தார் ஐயா அறிவிப்பு அட்டையில் அப்பத்துக்கு இன்று முதல் சர்க்கரை இல்லை என எழுதி விடுங்கள் என்றார் அந்த நாள் முதல் அப்பத்துக்கு சர்க்கரை என்று விற்க தொடங்கினார் காலை சிற்றுண்டி சிக்கல் இவ்வாறு தீர்ந்தது பகல் உணவு வழங்குவதில் ஒரு புதிய சிக்கல் ஏற்பட்டது அன்று மதியன் வழிப்போக்கம் ஒருவன் அந்த உணவு விடுதிக்குள் நுழைந்தான் மோதாட்டியிடம் ஐந்து பணம் கொடுத்துவிட்டு அம்மா எனக்கு அதிகமான பசியாக எலுமிச்சங்காய் அளவு சோறாவது எனக்கு சீக்கிரமாக போடு என்ற மோதாட்டி நீ கேட்டபடியே எலுமிச்சங்காய் அளவு சோறு போடுகிறேன் என்று கூறினார் ஒரு வாழை இலையை விரித்து தண்ணீர் தெளித்து எலுமிச்சங்காய் அளவு சாதம் மட்டும் உருட்டி அவன் இலையில் போட்டான் அதை பார்த்ததும் வழிபோக்கன் இது எப்படி என் வயிற்றுக்கு போதும் வயிற்று பசிக்குதானே சோறு சாப்பிடுகிறோம் என்றா நீ கேட்டபடி எலுமி எலுமிச்சங்காய் அளவு சோறு போட்டு விட்டேன் விரும்பினால் சாப்பிடு இல்லையானால் எழுந்து போ என்று சொன்னான் அப்படியா எனக்கு இது வேண்டாம் நான் கொடுத்த ஐந்து பணத்தை திருப்பி கொடு நான் போகிறேன் என்றான் வழிபோக்கன் உணவு விடுதிக்கு உரியவள் ஐந்து பணத்தை திருப்பி கொடுக்க மறுத்துவிட்டான் வழிபோக்கன் மரியாதை ராமனை தேடி சென்றான் நீதிபதியான மரியாதை ராமனிடம் நடந்ததை கூறி முறையிட்டான் நீதிபதி உணவு விடுதி நடத்தி வந்த மூதாட்டிக்கு ஆள் அனுப்பி அழைத்து வர செய்தார் விடுதிக்கு சொந்தக்காரியான அம்மூதாட்டி நீதிபதியின் முன் நின்று ஐயா வழிபோக்கன் கேட்டபடி அவன் கொடுத்த பணத்திற்கு சோறு போட்டு விட்டேன் என்று கூறினான் அத்தோடு தான் இரையில் உருட்டிய போட்ட எலுமிச்சங்கை அளவு சோற்று உருண்டையையும் சாட்சியமாக எடுத்து காட்டினான் அதையெல்லாம் தெரிந்து கொண்ட பிறகு நீதிபதி மரியாதை ராமன் புன்னகை தவள அம்மா நீ என்ன ஒப்புக்கொண்டாய் எலுமிச்சங்க அளவு தானே ஒப்புக்கொண்டாய் நீ போட்ட இந்த சோற்று பருக்கை ஒன்றே ஒன்றாவது இருக்கிறதாப்பா ஆகவே வழிப்போக்கன் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுத்து விடு அல்லது எலுமிச்சங்காய் அளவு பருமனுள்ள ஒரு சோற்று பறிக்கையாவது போடு என்று தீர்ப்பு சொல்லின் நுணுக்கத்தை உணர்ந்த உணவு விடுதிக்கு உரிமைக்காரியான மூதாட்டி அந்த அளவு பருமனாகும் சோற்றுக்கு உரிய அரிசிக்கு நான் இங்கே போவேன் என்று கூறி வழிபோக்கன் கொடுத்த ஐந்து பணத்தை திருப்பி கொடுத்து விட்டு நீதிக்கு அடிபணிந்து நடந்தாள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க